Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கார்டன் வீடியோ தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தட்டைப்பயிர் செடி. இந்த தட்டைப்பயிர் வந்து நான் வந்து விதைக்கவே இல்லைங்க. நம்ம வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா தட்டைப்பயிர் சாதம் செய்யறதுக்காக ஊற வச்சுருந்தோம். ஊற வச்சுட்டு பார்த்திங்கன்னா அதில் வந்து வேஸ்ட்டாக அடியில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக வந்து வேஸ்ட்டாக போய் நிற்கும். அந்த தட்டைப்பயிர் வந்து ஊறாமல் இருக்கும். அந்த தட்டைப்பயிர் தாங்க தூக்கி போட்டேன். தூக்கி போட்ட தட்டைப்பயிர் வந்து இந்த அளவுக்கு நமக்கு வளர்ந்து வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் கூட இந்த இடத்த பார்த்திங்கன்னா சரி இது காய் வராது, செடி எடுத்துகிட்டு நம்ம வேறு ஏதாவது வைக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணோம். ஆனால் பார்த்திங்கன்னா இதுவும் காய் வச்சிருச்சிங்க. ஆனால் இதுக்கு மேலே இந்த செடி எப்படி நம்ம எடுக்கிறதுக்கு மனசு வராது. இங்கே பாருங்கள், காய் வைக்க ஆரம்பிச்சிருச்சு, பூவெல்லாம் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதுவும் பார்த்திங்கன்னா நல்லா ஹாப்பியாக இருக்குது, பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாகவும் இருக்குது செடி. இதிலே பார்த்திங்கன்னா ஒரே ஒரு உளுந்து செடி வந்திருக்கு. இந்த உளுந்து பார்த்திங்கன்னா இந்த தட்டைப்பயிர்லேயே இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடையில் வாங்கும் போது எல்லாம் பக்கத்து பக்கத்தில் வச்சுருப்பாங்களே, அதில் மிக்ஸ் ஆகி வர்றது தான். உளுந்து செடி கூட ஒன்று வந்திருக்கு பாருங்கள். இதுக்கு வந்து இப்போ பார்த்திங்கன்னா தட்டைப்பயிர்னு சொல்லலாம், காராமணின்னு சொல்லலாம். இதுக்கு வந்து காராமணின்னு இன்னொரு பேர் கூட இருக்குது. நம்ம தோட்டத்துலேயும் பார்த்திங்கன்னா சூப்பராக காராமணி வந்திருக்கு. ஸோ இது எப்படி நம்ம பார்க்கலாம். இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா இது எடுக்க முடியாது. இதில் வர காயெல்லாம் நம்ம அறுத்துட்டு இது பண்ணலாம். ஆனால் இதில் இன்னொரு பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த தட்டைப்பயிர் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நல்லா வளர்ந்து வந்து இதில் வந்து விதை இருக்கும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அறுத்து இந்த தோலோடு போட்டு வேக வச்சு சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இது மாதிரி சாப்பிட்ட அனுபவம் இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள். வில்லேஜில் வந்து பார்த்திங்கன்னா இது ஈஸியாக கிடைக்கும். அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஊடு பயிராக வந்து பண்ணுவாங்க தட்டைப்பயிறு. அப்போ வந்து முத்தின பிறகு பார்த்திங்கன்னா அந்த தட்டைப்பயிறு எடுத்துகிட்டு அதை வந்து வேக வச்சு உப்பு போட்டு வேக வச்சு சாப்பிடுவோம். அதுவும் இன்னும் சூப்பராக இருக்கும். அதெல்லாம் வந்து இப்போ வந்து எங்களுக்கு கிடைக்கிறதே இல்லைங்க. இப்போ இந்த வந்து பார்த்திங்கன்னா இந்த செடியில் வரட்டும், வந்த பிறகு நம்ம அதை செஞ்சு சாப்பிட்ணுன்னு ஆசை நிறையாவே இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.